panithuligal செப்டம்பர் 30, 2024. உக்கிராணத்துவம் அனைவருக்கும் நன்மைகள். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகமெங்குமுள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். அப்போது முடிவு வரும். மத்தேயு 24:14. பணியாளர்கள் தங்கள் நாயை பணியிடத்திற்கு கொண்டு வர அனுமதிக்கிற நிறுவனங்களின் சதவீதம் 8ஆக அதிகரித்துள்ளது. 2013 இது 3% இருந்தது. இதற்கு காரணம், பணியிடத்திற்கு நாய்களை கொண்டு வருவது எல்லாருக்கும் ஆறுதல் அளிக்கிறது, ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ள வாய்ப்பு வழங்குகிறது. ஒரு நாயை பணியிடத்திற்கு கொண்டு வருவதில் குறைபாடுகள் இருக்கலாம். ஆனா ஒரு நல்ல உக்கிரானக்காரராக இருந்தா எந்த குறைபாடும் இல்லை. மற்றவங்களுக்காக தங்கள் வளங்களை பயன்படுத்தி இருக்கிறவர்கள் தாங்கள் இயேசுவுக்கு உதவுகிறோம் என்பதை அறிந்து மகிழ்வடைவாங்க. மத்தேயு 25:40 அப்படி கூறுகிறது. நல்ல உக்கிரானக்காரர்களாக இருப்பதின் ஆசீர்வாதங்களில் மட்டும் நாம் கவனம் செலுத்துவதை தேவன் விரும்புவதில்லை. ஆனா பிற தேவைகளை சந்திப்பதற்கான வேலைகளை செய்யும் போது அதை அவர் அங்கீகரிக்கிறார் என்பதை நிச்சயமாக அறியலாம். மேலும் நம்மால மற்றவர்கள் பெறுகிற உண்மையான நன்மைகளை மனதில வைத்து செயல்படலாம். பணக்கார நாடுகள்ல வசிப்பவர்கள் அல்லது சொந்தமாக கார் வைத்திருப்பவங்க ஒரு வகையில வசதியானவர்களாக கருதப்படுறாங்க. செல்வந்தர்கள் பற்றி பவுல் பேசுகையில தாராள மனப்பான்மையை மையமாக வைத்து ஒரு கட்டளையை தெரிவித்தார். நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்கள் என்று 1 தீமோத்தேயு 6:18 சொல்றாரு. தாமதமாக கொடுப்பது அவிசுவாசிகளுக்கு முன்னுதாரணமாக மட்டுமல்ல, சுவிசேஷ பணிக்கும் ஊழியத்துக்கும் நிதி உதவி வழங்கவும் திறனளிக்கிறது. இவ்வாறாக உக்கிராணத்துவமானது கொடுப்பவருக்கும் பெறுபவருக்கும் சபையின் ஊழிய பணிக்கும் பலனளிக்கிறது. மேலும் திருச்சபையின் பணி இயேசுவின் வருகையுடன் நெருக்கமாக தொடர்புள்ளது. ஏனெனில் உலகத்தின் ஒவ்வொரு பகுதிக்கும் நற்செய்தி அறிவிக்கப்படாதவரை அவர் வரப்போவதில்லை. இன்றைய செயலில் காட்டுங்கள். யாராவது ஒருவரிடம் அவர் வளர்க்கிற செல்லப்பிராணி பற்றி பேசி அவங்கள நண்பர்களாக்குங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு லூக்கா 12:15, கலாத்தியர் 5:24, 1 தீமோத்தேயு 6:19 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனி நாளாக இருக்கட்டும்.